அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் நாலாவது உம்ராவுக்காண்டி தாயிஃப் நகரத்துக்கு செல்கிறோம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பரக்கத்.
அதுல உட்கார முடியாது, வெயில்ல காய்ந்து போயிருக்கு.
ஜல்லஷானு தாலா
இருக்கு, எல்லாத்துக்கும் சீட் இருக்கு, எல்லாத்துக்கும்
தாயிஃப் நகரத்துக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தீனை அந்த அளவுக்கு உயரமான ஒரு தீனை ஏற்றி வச்சாங்க. மக்கள் ஏற்றுக்கலை. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லடிச்சாங்க, ரத்தம் வந்தது. சபூரான சகிப்புத்தன்மையான பொறுமையான உயிருக்கு மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்து நமக்கு காட்டி தந்தாங்க. என்னதான் உலகத்தில் சில பேர் நம்மளை திட்டினாலும் அடித்தாலும் நம்மளை தொந்தரவு பண்ணாலும் நம்ம அந்த சபூரான வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹ் செய்வான். சுபஹானல்லதி சஹர் லனா
சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
சுப்ஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ்.
சுபஹானல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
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 அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர். ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா ரப்பல் ஆலமீன்.
இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இன்று நாம் புனிதம் நிறைந்த வரலாற்றிலே மிக சிறப்பு வாய்ந்த தாயிஃபை நோக்கி பயணிக்கிறோம். இந்த பயணத்திற்காக சொன்ன நேரத்திற்கு கோஆபரேட் பண்ண எல்லாத்துக்கும் முதலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய கோஆபரேட்டுக்கு ரொம்ப நன்றி. அது இருக்குத்தான் செய்யும். ரொம்ப காலதாமதம் பண்ணி இழுத்து விட்டு அலை விடாம எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப சுக்ரியா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய பயணத்தை லேசாக்கி ஹைராக்கி தந்துருவானாக. இன்ஷா அல்லாஹ் தாயிஃப் சம்பந்தமான சிறப்புகளை கொஞ்ச நேரம் அது கடந்து போகும் பொழுது நாம் சொல்லுவோம். தாயிஃப் என்பது ஒரு உன்னதமான ஒரு இடம். சும்மா சுத்தி பார்க்கறதுக்காக வேண்டிய ஒரு சுற்றுலாவாக்க நாம போல, அதுல வந்து உள்ள படிப்பினைகள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காவில இருந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் 10 வருஷம் கடந்து இங்க பிரச்சாரம் செய்தும் கூட எந்த விதமான பலனும் கிடைக்காத நேரத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவு செய்றாங்க. தனது தாய் வழி உறவுகள், அம்மாவோட சொந்தம், அம்மாவோட சொந்த மாமன்மாரெல்லாம் எங்க இருக்காங்க? தாயிஃப்ல இருக்காங்க. அங்க போனாவது அவங்க ஆதரிப்பாங்க அப்படிங்கிற நல்லெண்ணத்தோடு இங்க இருந்து புறப்பட்டு போறாங்க.
பேசினா 900 ரியால்.
அது இருக்கா? அதனால நம்ம அங்க போய் அதுக்கு அடுத்து போய் பேசிக்குவோமா? சரி.
இப்போ ஒரு
அது வேறயா? அடேப்பா, சரி சரி சரி.
அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட புனிதமான தாயிஃப் நகரம் அல்லாஹ் எல்லோருக்கும் சென்று அங்கே ஜியாரத்து செஞ்சு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயினுடைய சொந்தம்.
இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாம, ரெஸ்பான்ஸ் பண்ணாததோடு மட்டுமல்லாம பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்தாங்க. எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமோ, எப்படியெல்லாம் துன்பப்படுத்த முடியுமோ அந்த துன்பத்தை எல்லாம் கொடுத்து வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு போனால் தனது தாய்வழி உறவுகள் தன்னை ஆதரிப்பார்கள் என்கின்ற எண்ணத்தோடு புறப்படுகிறார்கள். அங்கே நிகழ்வுகள் மிக கடுமையாக இருந்தது. மோசமான முறையில இந்த வம்பர்களை விட அவர்கள் ரொம்ப மோசமானவர்களாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான துன்பத்தை கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடைபெற்ற இடம், அந்த இடங்கள் போகின்ற பொழுது அது சம்பந்தமான வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆரோக்கியத்துடனே
நேற்று ஜும்மா பயான் சஃபர் மாதத்தினுடைய சஃபர் பீடை மாதம் அல்ல அப்படிங்கிற தலைப்புல பேசினார்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா
அல்லாஹ் நினைத்தால் அன்றி ஒரு மனிதருக்கு எந்த நன்மையும் தர முடியாது, எந்த தீமையிலிருந்து பாதுகாக்க முடியாது. கர்ம பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாலியம்மா ஒரு கேள்வியை சொன்னாங்க, கேட்டாங்க. என்னமோ நேற்று இமாம் பேசுனாங்களே, என்னது அது அப்படிங்கும்போது சஃபர் மாசத்தை பத்தி பேசுனாங்க. சஃபர் என்பது பீடை பிடிச்ச மாசம் அல்ல. இன்னைக்கு நிறைய மூட நம்பிக்கைகள் நம்மள்ட்ட இருக்கு இல்லையா? மூட நம்பிக்கைகள், அதாகாது இதாகாது என்னெல்லாமோ பண்ணி வச்சிருக்காங்க. பொம்பளைகள்கிட்ட இருக்கிற மசாலா தனி மசாலா, ஆலிம்சாக கூட தோத்து போற மசாலா பெண்கள்கிட்ட இருக்கு நிறைய. இது அதுன்னு சொல்லி உற்பத்தி பண்ணி அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டா, உண்மையான ஷரியத்து சட்டத்தை சொன்னா அதெல்லாம் இல்லை இதுதான் சரி அப்படிங்கிற அளவுக்கு மாறி போச்சு. அப்போ சஃபர் என்பது பீடை மாதம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நினைத்தால் அன்று எந்த நன்மையும் தர முடியாது, அல்லாஹ் தடுத்தால் அன்று எந்த தீமையும் ஒரு மனிதன் வந்து அணுகாது என்கிற அந்த விஷயத்தை தான் நேற்று ஜுமாவுடைய பிரதானமான உரையாக இமாம் அவர்கள் ஆற்றினார்கள். அப்ப சஃபருங்கிறது பீட மாசம் அல்ல, அதுவும் மாதங்களில் ஒரு மாதம் தான். சஃபர்ல கல்யாணம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைகள் எல்லாம் மாறணும் அப்படிங்கிற இந்த இதுதான் டாபிக்கா பேசுறாங்க.
அல்லாஹ் நம்முடைய எல்லா ரஜ முஹர்ரம் மாதத்தினுடைய எல்லா சிறப்புகளும் அமல்களும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. ரஜப மாதம் இன்று முடிவடைகிறது. சஃபர் பிறை பிறக்கிறது இன்றைய நாளில். அல்லாஹுவே பிறை ரஹமத்தான பரக்கத்தான பிறையாக எங்களுக்கு அல்லாஹ் தந்து அந்த மாதத்தையும் சிறப்பான முறையில் எப்படி ரஜப மாதம் எங்களுக்கு சிறப்பாகவும் பரக்கத்தாகவும் அமைந்ததோ, அந்த ரஜப மாதத்தில் எங்களுக்கு உம்ராவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தானோ, அது மாதிரி சஃபர் மாதத்துலேயும் ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் கிடைப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. இம்மை மறுமை வெற்றி தருவானாக. அல்லாஹ் எல்லோருக்கும் துவா செய்ய சொன்ன எல்லோருக்கும் அல்லாஹ் உம்ராவும் ஹஜ்ஜும் செய்யக்கூடிய நசீபை தருவாயா. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வஇன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹும்ம ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா துர்ரியாத்தினா குர்ரத அய்ன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம இன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். தாயிஃப் நகரம் அவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பரக்கத்து பொருந்திய இடமாக அனைத்து மக்களும் ஹிதாயத்து பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வான். ஏன்னு சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா அந்த சபூரான நேரத்திலே கஷ்டமான நேரத்திலே அவங்கள சபிக்காமல் சாபம் விடாமல் அவங்க மக்கள் அறியாமல் செஞ்சுட்டாங்க. வரக்கூடிய மக்கள் சந்ததிகள் அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தா ஹிதாயத்துக்கும் ஈமானுக்கும் மிகப்பெரிய அந்த வழி தோன்றதுகள் அங்கே சந்ததிகள் ஈமான்தாரிகள் ஆகிவிடுவார்கள் என்ற அந்த நல்ல நோக்கத்தினை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்தாங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்தை நண்பர்கள் மஹல்லாவாசிகள் எந்த குறை சொன்னாலும் எந்த சிக்கல்கள் செஞ்சாலும் எந்த நமக்கு சிரமங்களை கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு அவங்களை சபிக்காமல் நம்ம துவா செய்வது. அதன் காரணமாக அல்லாஹ் துவா ஏற்றுக்கொள்வான். அவங்க ஹிதாயத்தை கொடுத்தா அந்த ஹிதாயத்துடைய நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் நம்முடைய வரலாறு, தாயிஃப் நகருடைய படிப்பணி வரக்கூடிய வரலாறு. இப்போ தாயிஃப் நகரில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல அமலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சென்று அடைந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன? அவங்க சபித்து அவங்க அனைத்துக்குரிய ஆயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஏரியாவே சாபத்துக்குரிய இடமா மாறி இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சபித்த இடம் வந்து வரலாறுல சபிக்கப்பட்ட அந்த ஊரே அழிக்கப்பட்ட ஊராக மாறி இருக்கும். அது அல்லாமல் நம்முடைய வரலாறு எப்படி திருப்பிட்டாங்க? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக மன்னித்து விட்டாங்க. அந்த நகரமே ஹிதாயத்துக்கு காரணமாக ஆயிடுச்சு. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சிந்தனையை தந்து ஹிதாயத்தை தந்து படிப்பினை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கணும். அந்த தாயிஃப் நகரத்துடைய மக்களுக்கும் அல்லாஹ் ஏராளமான ஹிதாயத்துகளை கொடுத்து பரக்கத்தில் வழங்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லால் அடித்து ரத்தம் சிந்தப்பட்ட அந்த இடம், மலக்குமாரெல்லாம் துடிச்சாங்க, நாங்கள் அழிச்சிடுறோம் சொல்லுங்கள், கூன்னு சொல்லுங்கள், நாங்கள் ரெண்டு மலையும் ஒன்றா சேர்த்து மக்களையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிரோம்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம் வேணாம், மக்கள் அறியாமல் இருக்காங்க, வரக்கூடிய சந்ததிகளை ஹிதாயத்து வரட்டும் அப்படின்னு துவா மாற்றமாக இசாத்துக்கு சாதகமாக அவங்க துவா செஞ்சாங்க. அதனால் இப்போ தாயிஃப் நகரத்தில் சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு சிறப்பு நமக்கு கிடைக்குது. அந்த மக்களுக்கு ஹிதாயத்து பெறக்கூடிய நன்மை அடையக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுக்கு சொர்க்கவாசியாக மாறிட்டாங்க. அவங்க சந்ததி பூராவுமே நல்ல அல்லாவுக்கு பொருத்தமானவங்களாக மாறிட்டாங்க. அப்படித்தான் நம்முடைய சந்ததிகளும் ஆகணும், அப்படித்தான் நம்முடைய ஈமான் ஆகணும். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க தாயிஃபினருடைய வரலாறுகள்லாம் அறிந்து படிப்பினை பெற்று அல்லாஹ் எங்களுக்கு கிடைத்த அந்த பாக்கியத்தை போன்று எங்களுக்கு துவா செய்ய சொன்ன அனைத்து மக்களுக்கும், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் நண்பர்கள், மனை மக்கள் எல்லோருக்கும் அந்த தாயிஃப் நகரத்தை சென்று படிப்பினைக்கு பெறக்கூடிய குடும்பங்களாக, சாலிஹீனா குடும்பங்களாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாய் வழி சொந்தமான எல்லா மக்களுடைய வர்க்கத்தை கொண்டு எங்களுக்கும் அவங்க எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடனே சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.